2018ஆம் ஆண்டு பதிவான 23,33,796 சுற்றுலா பயணிகள் என்ற சாதனையை தாண்டி இலங்கை சுற்றுலா வர்த்தகம் உலகின் முன்னிலை சுற்றுலா பயணத்தளமாக மீண்டும் நிலை பெற்றிருப்பதற்கு மிகச்சிறந்த சாட்சியாக விளங்கும் நாள் இன்றாகும். இன்று முற்பகல் 11 மணியளவில் UL 162 விமானத்தின் ஊடாக இந்தியாவின் திருவனந்தபுரத்திலிருந்து ஃபெலிக்ஸ் பெர்லின் ஃபரேரா மற்றும் அவரது 5 பேர் அடங்கிய குடும்பம் இலங்கைக்கு சுற்றுலா வந்த நிலையில் இந்த சாதனை முறியடிக்கப்பட்டது. அதற்கமைய 7 வருடங்களின் பின்னர் இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 23,33,797 கடந்தது. 2025ஆம் ஆண்டு முடிவதற்கு இன்னும் 3 நாட்களே எஞ்சியிருக்கும் நிலையில் இந்த சாதனை நிலைநாட்டப்பட்டுள்ளது. இது வரலாற்றில் இதுவரை இலங்கைக்கு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகை தந்த ஆண்டாக பதிவானது. சுற்றுலா வர்த்தகம் இலங்கை பொருளாதாரத்தின் முக்கிய அம்சமாகும். அந்நிய நாட்டு செலாவணி ஈட்டுதல், தொழில் வாய்ப்பு மற்றும் கலாசார பரிமாற்றத்துக்காக இது குறிப்பிடத்தக்க அளவு ஒத்துழைப்பை வழங்குகிறது. இந்த சுற்றுலா பயணிகள் வருகையினால் சுற்றுலாத்துறையில் 4 லட்சம் நேரடி தொழில் வாய்ப்புகள் உருவாவதோடு மறைமுகமாக 6 லட்சம் தொழில் வாய்ப்புகள் உருவாகின்றன. 23,33,797வது சுற்றுலா பயணி நாட்டுக்கு வருகை தந்ததை அடையாளப்படுத்தும் நோக்கில் பிரதியமைச்சர் ருவான் ரணசிங்க மற்றும் இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு பணியக தலைவர் புத்திக ஹேவாவசம் உள்ளிட்டோர் அங்கு பிரசன்னமாகியிருந்தனர். தித்வா சூறாவளி அழிவு போன்ற சவால்களுக்கு மத்தியில் இந்த கட்டத்தை அடைவதற்கு வலுச்சேர்த்த அனைவருக்கும் இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் புத்திக ஹேவாவசம் நன்றி தெரிவித்தார்.